அரசு பேருந்தில் தவறவிட்ட 5.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 10 பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் உரியவர்களிடம் ஒப்படைப்பு. அரசு பேருந்து நடத்துனர் செயலுக்கு குவியும் பாராட்டு. சென்னை மாதவரத்திலிருந்து அரசு பேருந்து பயணிகளுடன் நேற்று இரவு 10 மணிக்கு புறப்பட்டு திருச்சி நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் பயணம் செய்த பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு மாதவி ரோடு பகுதியைச் சேர்ந்த மதீனா விவி என்பவர் தனது தாய் மற்றும் பாட்டியுடன் அரசு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். பெரம்பலூரில் வந்த பயணிகளை இறக்கிவிட்ட அரசு பேருந்தில் மதீனா விவி தங்க நகைகள், வெள்ளி நகைகள் கொண்டு வந்த கைப்பையை பேருந்திலேயே தவறவிட்ட நிலையில் உடனடியாக பேருந்து பயணச்சீட்டினை பெரம்பலூர் அரசு பேருந்து கிளையில் கொடுத்து தங்களது தங்க நகைகள் பையை தவறவிட்டதை தெரிவித்தனர். இதனை அடுத்து திருச்சி வந்த பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பணிமனைக்கு பேருந்தை நிறுத்திவிட்டு பேருந்து நடத்துனர் கோபாலன் பேருந்துகளை வழக்கம் போல ஆராய்ந்தார். அப்போது ஒரு இருக்கையில் பையொன்றில் தங்க நகைகள் இருந்ததைக் கண்டு உடனடியாக அதனை பணிமனை மேலாளரிடம் ஒப்படைத்தார். அதே நேரம் தங்க நகைகள் தவறவிட்டது தொடர்பாக அரசு பேருந்து திருச்சி மண்டல அலுவலகத்துக்கு பெறப்பட்ட புகாரின் பேரில் நகைகளை தவறவிட்டவர்களிடம் பேருந்தில் நகைகள் அடங்கிய பை கண்டறியப்பட்டதை தெரிவித்து பின்னர் அவர்களை திருச்சி பேருந்து பணிமனைக்கு வந்து பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவித்தனர். இதனையடுத்து தங்க ஆரம், நெக்லஸ், மோதிரம் உள்ளிட்ட 10 பவுன் நகை, 149 கிராம் வெள்ளி என சுமார் 5.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை கிளை மேலாளர் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் அரசு பேருந்து நடத்துனர் ஓட்டுநரின் நேர்மையையும் அவர்களுடைய ஒப்பற்ற செயலுக்கும் நன்றியினை தெரிவித்ததுடன் பலரும் நடத்துனருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர்.